Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். பங்குனி மாதம் தனுசு ராசி பலன்களை பார்ப்போம். தனுசு ராசிக்கு பாருங்கள், மூணில் சனி, அஞ்சில் குரு, இதில் பதினஞ்சு மூணுலேருந்து செவ்வாயும் கும்பத்துக்கு வந்துடுறாரு. அப்போ சுக்கிரன், சனி, செவ்வாய் இது மூணு கிரகம் இருக்குங்க. மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க போகுதுங்க தனுசு ராசிக்கு. முயற்சிகள் யாவும் வெற்றி கொடுக்க போகிறார். மூணாம் இடத்துக்கு வந்த செவ்வாய், ஏன்னா தனுசுக்கு வந்து பூர்வ புண்ணிய சாணாதிபதி செவ்வாய், அவர் போய் மூணில் செவ்வாய் இருக்கிறார். பொதுவாக வந்து மூணு ஆறு பதினொன்றில் செவ்வாய் வந்தால் இருந்தால் நம்ம ஜனன ஜாதகத்தில் இருந்தாலும் நமக்கு வெற்றியை கொடுக்கும். ஏன்னா செவ்வாய்க்கு வந்து நல்ல உத்தியோகம், தொழில், இந்த மாதிரி அதுக்கு பவரான கிரகம் மூணாம் இடத்துக்கு இப்போ வந்துட்டார். சரி, மூணு கிரகம் இருக்க, சுக்கிரன் இருக்கிறார், சனி இருக்கிறார், செவ்வாய் இருக்கிறார். நான் தான் பல காணொலியில் சொல்லியிருக்கேங்க, ஒரு கட்டத்தில் நாலு கிரகம் இருந்தாலும் சரி, அஞ்சு கிரகம் இருந்தாலும் சரி, மூணு கிரகம் இருந்தாலும் சரி, பாவர் கிரகம் இருந்தாலும் சரி, சுபக்கிரகம் இருந்தாலும் சரி, அசுப கிரகங்கள் இருந்தாலும் சரி, நமக்கு வந்து ஒரு கிரகம் ஏதாவது ஒரு கிரகம் அந்த கட்டத்தில் ஆட்சியோ உச்சமோ ஆகிட்டால் எல்லா கிரகமும் நல்ல பலனும் செய்யும். அப்படி பார்க்கும்போது கும்பத்தில் சனி சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறார். அப்போ சுக்கிரன் நல்லது செய்ய போகிறாரு, செவ்வாய் நல்லது செய்ய போகிறார். அது மூணாம் இடங்கிறது இப்போ நமக்கு ரொம்ப சிறப்பான இடம் செவ்வாய்க்கு. ஆகையினால சனிக்கு மூணாம் இடம் மூணு ஆறு பதினொன்றில் இருந்தால் நன்மை செய்யும். அப்போ தனுசு ராசிக்காரவங்களுக்கு மூணில் சனி, மூணில் செவ்வாய், மூணில் சுக்கிரன் இப்போ இருக்கிறாரு. நமக்கு பிரமாதமான யோகத்தை செய்ய போகிறார். அடுத்தது பாருங்கள், நாலில் சூரியன் இருக்கிறார், நாலில் புதன் இருக்கிறார், நாலில் ராகு இருக்கிறார். பாவிகள் வந்து கேந்திரத்தில் இருந்தால் பங்கம் இல்லைன்னு சொல்கிறாங்க, யோகம் செய்யும். அப்போ நாலாம் இடங்கிறது ஒரு சதுர்த்த கேந்திரம். அதில் சூரியன் இருக்கிறார், புதன் இருக்கிறார், ராகு இருக்கிறார். புதன் போய் நீச்சமாக இருக்கிறார். இதில் பாருங்கள், முப்பது மூணுக்கு புதன் வக்கரமாகறார். அப்போதாங்க அந்த புதன் யோக புதனாக மாறுறார். ஏன்னா ராகுவோட சேர்ந்துருக்கு. அதாவது ஒரு கிரகம் வக்கரமாகி ராகு கேதோட கனெக்ட் ஆகிடுச்சுன்னா அந்த கிரகம் யோகமான கிரகம், நல்ல யோகம் செய்யும். அப்படி பார்க்கும்போது முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இந்த புதன் போய் வக்கர கதிக்கு வர்றார். ஒரு மாதம் இருக்கிறார், பங்குனி மாதம் முழுவதும். ஆகையினால் அது ராகுவோட கனெக்ட் ஆனதுனால dhanusu ராசிக்கு பிரமாதமான யோகங்க. இந்த நாளில் இருக்கிற சூரியன், புதன், ராகு நமக்கு நன்மையை செய்ய போகிறார். ஜீவனத்தை பார்க்குறார். தொழில், உத்தியோகம், காரியங்கள் அனைத்தும் வெற்றி கிடைக்க போகுதுங்க. அதனால் dhanusu ராசிக்கு இந்த பங்குனி மாதம் சிறப்பான மாதங்க. ரெண்டாவது பத்துலேயும் கேது இருக்கிறாரு. கேது வந்து தொழில் உத்தியோகம் சிறப்பு. பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த பத்தில் ஒரு பாவி தான் இருக்கிறாரு. அதனால் அந்த முப்பது மூணுக்கு மேலே வக்ரகதி கிடைக்கும்போது நமக்கு ரொம்ப அந்த அந்த வீட்டுக்கு இடம் கொடுத்தவர் இல்லைங்களா புதன், அந்த புதன் போய் வக்கரமாகும்போது அதுக்கு இன்னும் பவர் வந்துடுது. ஆகையினால் பத்தில் இருக்கிற கேதுவும் நமக்கு நன்மை செய்ய போகிறார் dhanusu ராசிக்கு. அதனால் இந்த மாதம் பெரிய யோகத்தை செய்ய காத்திருக்கிறாங்க மற்ற கிரகமெல்லாம். ஆகையினால் dhanusu ராசிக்கு பிரமாதமான யோகங்க இந்த பங்குனி மாதம். ஏற்கனவே நமக்கு மூணில் இருக்கிற சனி நமக்கு வாய்ப்பை கொடுக்குறாரு. மூணு ஆறு பதினொன்றில் சனி வரும்போது பெரிய நன்மையை செய்யணும். மூணில் இருக்கிற சனி ரெண்டரை ஆண்டுகள் இருப்பார். இப்போ நமக்கு வந்து பெரிய யோகத்தை செய்ய போகிறார். நான் அதுக்கு பலமான அஸ்திவாரம் போட்டுருவார். அடுத்தபடியாக ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ அஞ்சில் இருக்கக்கூடிய குரு வந்து ஆறுக்கு போகிறார். பொதுவாக பாருங்கள், அஞ்சில் இருக்கிற குரு பிரமாதமான குரு. அது ஏற்கனவே ராசி அதிபதி போய் அஞ்சில் இருக்கிறார். ஒன்று அஞ்சு ஒம்பதில் இருக்கிறது சிறப்பு. ஆறில் குரு வரக்கூடாதுங்க. இப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கெல்லாம் பாருங்கள், ஆறில் குரு இருந்து விருச்சிக ராசிக்காரங்க யாராக இருந்தாலும் பாருங்கள், குரு புத்திரகாரகன் இல்லைங்களா, அவர் போய் ஆறில் உட்காந்துருக்கிறார். இப்போ பிள்ளைங்களால் கவலைப்படுறது படாத பாடுபடுவாங்க. எந்த விஷயத்தில்? ஆறில் குரு இருக்கா இல்லைங்களா, இந்த பிள்ளைங்களால் ஊரில் பகை பண்ணிக்குவாங்க வேறு. விருச்சிக ராசிக்காரவங்களுக்கெல்லாம் ஆறில் இப்போ குரு இருக்கிறார், ஒரு வருஷமாக இருக்கிறார். அடுத்த ஒன்று அஞ்சுக்கு தான் ந நகர போகிறார். இக் ஏறத்தாழ அந்த பத்து மாதமாக ராகு குரு அங்கே விருச்சிக ராசிக்கு இருந்துட்டு இந்த குரு புத்திரகாரகன் அப்படிங்கும்போது இந்த விருச்சிக ராசிக்காரவங்களாம் புத்திர வகையிலையும் பூர்வீக சொத்து பூர்வீக வகையிலையும் தன்னுடைய புத்தியாலையும் படாத பாடுபடுறாங்க. கஷ்டங்கள் அப்படி படுறாங்க விருச்சிக ராசிக்காரர். அவங்களுக்கு பாருங்கள், எல் இந்த புத்திரங்கிற வந்து பிள்ளைங்களால் கவலை, இந்த பிள்ளைங்க படாத பாடுபடுத்தும். இந்த வகையில் இந்த குரு அனுபவிக்கும். அது ஆறில் குரு. அதனால தான் ஆறில் குரு வரக்கூடாதுங்கிறது. ஆனால் dhanusu ராசிக்கு ஆறில் குரு வரப்போகிறார் இப்போ. அப்போ வந்து நல்ல பலன் செய்ய, அது எப்படி நல்ல பலன் செய்ய முடியும்? இப்போ விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு ஆறில் குரு வந்து படாத பாடுபடுத்துது, அதே தான் நமக்குன்னா அதான் இல்லை. என்ன காரணம்னு கேட்குறீங்கன்னா, அசுர குருவோட வீட்டுக்கு போகிறார், எதிரி வீட்டுக்கு போகிறார். ஏன்னா ஆறாம் இடங்கிறது நமக்கு ரிஷபம் வருது. ரிஷபத்துக்கு சுக்கராச்சாரியார் வீட்டுக்கு போகிறாரு. இந்த குரு அங்கே போயிருந்து தனுசுக்கு தனுசு ராசிக்கு நேராக பத்தை பார்க்குறார். பத்தாம் இடத்தை பார்க்குறது தொழில், உத்தியோகம், காரியம் அனைத்தும் வெற்றி, வெளிநாடு போகலாம். அடுத்தபடியாக நேராக பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார். பன்னெண்டாம் இடங்கிறது கல்யாணம், திருமணம் உடனே பண்ணி பாருங்கள். நம்ம நினைக்கிறோம் குரு பலன் இல்லைன்னு, நீங்கள் வேணால் பாருங்கள், தனுசு ராசிக்கெல்லாம் ரிஷபத்தில் குரு வந்த உடனே எவ்வளோ திருமணம் நடக்குதுன்னு பாருங்கள். அநேகமாக அவ்வளோ பேரும் திருமண காலமாக தான் தனுசு ராசியாக தான் இருப்பாங்க. என்ன காரணம்னா பன்னிரெண்டாம் இடங்கிறது படுக்கை ஸ்தானம், அதாவது பிரயாணம், படுக்கை, மோட்சஸ்தானம். அப்போ படுக்கிறதுனா தனியாக ஒண்டியாக கட்டிலில் படுத்தா அது தூக்கமாங்காது. தன் துணைவியோடு படுக்கிறது தான் ஆனந்தமான படுக்கை. அப்போ ஆனந்தமான படுக்கை கொடுக்க போகிறாரு இந்த ஆறில் வர குரு. அப்போ கல்யாணம் ஆகி தம்பதி சகிதமாக படுக்க போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். சுக சுகமான படுக்கைன்னா என்ன? பன்னெண்டாம் இடம் நல்லா இருந்தால் திருமணம் நடக்கும். அப்போ பன்னெண்டாம் இடத்தை பா பன்னெண்டாம் இடத்தை நமக்கு பார்க்குறார் தனுசுக்கு. அப்போ அந்த ஆறில் குரு வந்தாலும் அடுத்தது பாருங்கள், ரெண்டாம் இடமான மகரத்தை பார்ப்பார். அப்போ ரெண்டாம் இடங்கிறது குடும்பம், குடும்பத்தையும் பார்க்குறார், தனத்தையும் பார்க்குறார். நமக்கு பன்னெண்டாம் இட படுக்கையும் பார்க்கும்போது அப்போ ரெண்டு சுகம், அதாவது ராசிக்கு முன்னாடியும் பின்னாடியும் ரெண்டு பா ரெண்டு இடத்தையும் பார்க்குறார். குடும்பத்தையும் பார்க்குறார், படுக்கையும் பார்க்குறார், பிரயாணத்தை பார்க்குறார். அப்போ இந்த guru peyarchi dhanusu ராசிக்கு ஐந்தை விட ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஒரு வருஷம் இருக்க போகிறாரு. அப்போ குடும்பத்தை ஏற்படுத்துகிறாரு, படுக்க சுகம் கொடுக்குறாரு, வெளிநாடு அனுப்பி வைக்கிறாரு, சகல சந்தோஷத்தையும் அனுபவிக்க போகிறோம் துண தனுசு ராசிக்காரங்க. ஆகையால் நமக்கு எல்லா வகையிலையும் இந்த அனுகூலமாக இருக்குது பாருங்கள். மூணில் சனி இருக்கிறார், மூணில் செவ்வாய் இருக்கிறார், இந்த குருவும் ஆறுக்கு வரப்போகிறார். இப்போ அஞ்சில் இருக்கிறதும் சிறப்பு தான். இதை விட கூடுதலாக ஸ்பெஷல் இடத்துக்கு பார்வை இல்லைங்களா? அது அது வராருல, லக்னாதிபதியே ராசி அதிபதியே போய் ஆறுக்கு போகிறார் பாருங்கள். ஆகையினால நமக்கு இந்த குரு பார்க்குற இடமெல்லாம் விருத்தி பண்ணுவார். இப்போ நமக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதனால் தனுசு ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஒன்று அஞ்சுலேருந்து ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே அவங்களுக்கு எல்லா வித யோகமும் நடக்க போகுதுங்க. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த பங்குனி மாதம் அதுக்குள்ளே ஃபவுண்டேஷன் அஸ்திவாரம் போட்டுடும். அந்த மாதிரி கிரகம் இருக்குன்னா நாலுலேயும் சூரியன் புதன் ராகு இருக்குது. இதில் இந்த புதன் வக்கரமாக போகுது முப்பது மூணில். அதுலேருந்து இந்த மாதம் முழுவதும் வக்கர நிலையிலிருந்து அந்த ராகுவோட சேர்ந்துருக்கிறார். அதனால் அதுவும் யோகம். ஏறத்தாழ உங்களுக்கு ஒம்பது கிரகமும் சந்திரனை விட்டு பாக்கி எட்டு கிரகமும் நன்மைகளை செய்யுதுங்க. ஏன்னா அப்படி கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு தனுசு ராசிக்கு. ஆகையினால தனுசு ராசிக்கு சிறப்பான யோகம் இந்த பங்குனி மாதத்தில். அடுத்தபடியாக பதினாலு மூணு, பதினஞ்சு மூணு, பதினாறு மூணு இதெல்லாம் வரவு வருது, மகிழ்ச்சி வருது, பணம் வருது, எடுத்த காரியங்கள் வெற்றி ஆகுது, மகிழ்ச்சியான நாளுங்க. பதினேழு மூணு, பதினெட்டு மூணு, பத்தொம்போது மூணு வீண் பிரயாணம், வெட்டி அலைச்சல், வெட்டி வேலைங்க. அடுத்தது பத்தொம்போது மூணில் அதிக டென்ஷன் இருக்கும். அன்றைக்கி கோபம் அதிகமாக வரும், கோபத்தை குறைச்சிக்கோங்க. அடுத்தபடியாக இருபது மூணு, இருபத்தி ஒன்று மூணு கூடுதலான டென்ஷன் தாங்க. எந்த புது காரியத்தையும் வேண்டாம். அன்றைக்கெல்லாம் வந்து தெய்வ சிந்தனையோடு அந்த நாட்களை தள்ளுங்க. அடுத்தது இருபத்தி நாலு மூணு, இருபத்தஞ்சி மூணு, இருபத்தாறு மூணு மகிழ்ச்சியான நாளுங்க, வரவு வருது. அடுத்தது இருபத்தி எட்டு மூணு, முப்பது மூணு டென்ஷனான நாளுங்க. டென்ஷன் டென்ஷன்னா ஒன்றும் இல்லைங்க, அன்றைக்கெல்லாம் கோபம் வரும், எந்த காரியம் போனாலும் நடக்காது, தூக்கம் வராது, சாப்பாடு லேட்டாகும், இதுக்கெல்லாம் டென்ஷன் படக்கூடாது. இன்றைக்கி அப்படி தான் இருக்கணும். இடுக்கண் வருங்கால் நகுகன் வள்ளுவர் சொல்லியிருக்கார் இல்லைங்க. அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு கோபம், அதாவது ஒரு மனிதன் கோபத்தால் தான் தன்னுடைய எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் கெடுத்துக்கிறது. அதாவது நமக்கு வர்ற லாபங்கள் அனைத்தும் நம்ம கோபத்தால் நஷ்டமாயிடுவோம். அது மாதிரி ஒரு க கோபந்தாங்க. கோபத்தை அடக்கணும்னா போதும், மௌனமாக இருந்தால் காரியம் சாதிக்கலாம். கோபத்தில் பேசுகிறதே நமக்கு ஞாபகம் வராது, என்ன பேசணும்னே தெரியாது. அந்த மாதிரி எரிஞ்சு எரிஞ்சு உளுந்து கோபம் பண்ணி நம்ம வாழ்க்கையை நாமளே நஷ்டப்படுத்திக்கிறோம். அதனால் கூடுமான வரைக்கும் கோபம் இல்லாமல் டேக் it easy policy வச்சு நம்ம மௌனம் சாதித்தோம்னா நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறலாங்க. இந்த மாதிரி டென்ஷன்னு சொல்கிற நாளெல்லாம் அந்த மாதிரி கோபத்தை உற்பத்தி பண்ணுற நாட்கள் அன்றைக்கி அமைதி காக்கணும். அடுத்தபடியாக பாருங்கள், அஞ்சு நாலு, ஆறு நாலு, ஏழு நாலு மகிழ்ச்சியான நாளுங்க, வரவு வரக்கூடிய நாள். அடுத்தபடியாக ஒம்பது நாள் டென்ஷன் தாங்க. அடுத்தது பத்து நாலு, பதினொன்று நாலு, பன்னெண்டு நாளும் மகிழ்ச்சியான நாள், பணம் வர வரக்கூடிய நாள். அடுத்தபடியாக பதிமூணு நாள் இருக்குது பாருங்கள், வீண் அலைச்சல், வீண் பிரயாணம், வெட்டி வேலைங்க. இந்த மாதிரி நாட்களெல்லாம் தெய்வ சிந்தனையோடு இருந்துட்டு நம்ம இந்த பங்குனி மாதத்தை நல்ல விதமாக நடத்துங்க. பங்குனி மாதம் தனுசு ராசிக்கு யோகமான மாதம். வணக்கம், நன்றி.